மக்களே, தயவு செஞ்சு அங்க மட்டும் போயிடவே போயிடாதீங்க. மிக மோசமான ஒரு மழை பாதிப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகள் நிறைய இருக்கு தமிழ்நாட்டுல. அதுல குறிப்பிட்ட சில மாவட்டங்களை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஏற்கனவே இதை பத்தி நம்ம கடந்த சில நாட்களாக சொல்லிட்டு இருந்தோம். எங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப அதிகமா இருக்கு, எத்தனை நாள் வரைக்கும் மழை இருக்கு, எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த மாவட்டத்துல அதி கனமழை, மிக கனமழை, கனமழை, மிதமான மழைங்கிறத மிக தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது இது மாதிரி உங்களுக்கு தெளிவா யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணலன்னா உடனடியாக அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் புதுசா பாக்குறவங்க, இப்போதாங்க முத முதல்ல உங்க சேனலே நான் பாக்குறேங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. பண்ணலன்னா உடனே பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். சாதாரண மழை காலம் போய் இப்போ எடுத்த உடனேயே அதி கனமழை அதீத கனமழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சுல இருந்து நம்மளும் பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். ஏதாச்சும் ஒரு கனமழைன்னு எங்கேயாவது பதிவாகுதா? வந்தா அதி கனமழை அதீத கனமழைன்னு பெய்து கொண்டு இருக்கு சில மாவட்டங்கள்ல. ஆகவே இது போன்ற ஒரு மழை பொழிவு மிகப்பெரிய ஒரு பேராபத்தை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. பொதுவா ஒரு பருவமழை ஆரம்பிக்கும் போது ஒரு கனமழையோ இல்லை அதிகபட்சம் ஒரு மிக கனமழையோ இருக்கலாம். எடுத்த உடனேயே வெள்ளப்பெருக்கு மற்றும் எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடு நிலச்சரிவாக இருந்தா என்ன பண்றது? அது போன்ற ஒரு மழை காலமா தான் இந்த தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கு. எடுத்த உடனேயே நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாய எச்சரிக்கை, அதீத கனமழை, ரெட் அலர்ட்னு பருவமழை போட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஆரம்பத்துலதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா போக போக இன்னும் மோசமாயிட்டு இருக்குங்க. அதை விட ஒரு மோசமான மழை பொழிவு வரும் நாட்கள்ல பதிவாக காத்திருக்கு. நாளை முதல் மிகவும் ஒரு மோசமான மழை பொழிவெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சிடும். சரி, எந்தெந்த மாவட்டத்துல எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். தேதி குறிச்சிக்கோங்க மறக்காம. வரக்கூடிய ஜூன் பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும் அதீத கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மிதமான மழை கனமழைலாம் இல்லை, அதீத கனமழை. அதீத கனமழைனா உங்களுக்கே தெரியும், ஆரம்பத்துல ஒரு பத்து சென்டிமீட்டரா பெய்யும், அதுக்கப்புறம் இருபது, முப்பது, நாற்பது சென்டிமீட்டர்னு தாண்டி போக போகுது. எந்த மாவட்டத்தில் இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதீத கனமழை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் ஒரு நாலு நாள்ல, ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர்னு வச்சா கூட இந்த ஒரு நான்கு நாட்கள்ல ஒரு ஐம்பது அறுபது சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். குறிப்பா நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, அவலாஞ்சி மற்றும் குந்தா போன்ற பகுதிகளில் ஒரு நாளைக்கு பத்து சென்டிமீட்டர்னு வைத்தா கூட மூன்று நாட்கள் முப்பதுல இருந்து நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு இந்த நீலகிரியினுடைய மேற்குல பதிவாயிரும். அதே போலதான் கோயம்புத்தூர்லயும், கோயம்புத்தூர்ல ஒரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள்ள நமக்கு நாற்பதுல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அந்த வால்பாறை சோலையார்னு இருக்கு பாருங்க, அந்த தெற்கு பகுதி மலை பகுதிகள், அங்கதான் நமக்கு ரொம்ப பாதிப்புகள் அதிகமா இருக்கும். மற்றபடி இந்த கோத்தகிரி, குன்னூர், மேட்டுப்பாளையம், காரமடை, கோயம்புத்தூர்ல போத்தனூர் போன்ற இடங்கள், கோயம்புத்தூர் நகர பகுதி, இங்கெல்லாம் பெருசா அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதுக்காக மழை பெய்யாம இருக்க போறது இல்லை. அங்கேயும் நமக்கு கன முதல் மிக கனமழையா இருக்கும். அதிக மழை பொழிவு, அதீத கனமழை எல்லாம் மே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல அந்த மேற்கு பகுதிகள், தமிழக கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் ரொம்ப அதிகமா பாதிக்கப்படும். இங்கேயே இவ்வளவு மழை இருக்கே, கேரளா கர்நாடகாவெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எவ்வளவு மோசமான மழை இருக்கும்னு. கோவை மாவட்டம் அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு உள்ளிட்ட இடங்களிலும் ஜூன் பதினாலு முதல் பதினேழு வரைக்கும் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கக்கூடும். அடுத்ததா மிக கனமழைங்க. இதுதாங்க ரொம்ப கொஞ்சம் இன்னும் ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது. தேனி மாவட்டங்கள், தேனி மாவட்டம், தென்காசி மாவட்டம் ஜூன் பதினாலு டு பதினேழு இந்த தேதிகளில் மிக கனமழை. நாளை முதலாகவே நமக்கு மழை தீவிரம்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஒரு மூணுல இருந்து நாலு நாள் தான், அதுக்கப்புறம் மழை தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் ஐந்து நாட்கள்ல கண்டிப்பா இருக்கிறது. சரிங்க, மேற்கு தொடர்ச்சி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கீங்க எப்ப பார்த்தாலும், எங்க மாவட்டத்தெல்லாம் சொல்லவே மாட்டீங்களா அப்படின்னு சில பேர் வேற. யாருங்க சொன்னது உங்க மாவட்டத்தை பத்தி பேச மாட்டோம்னு? முழுமையா vaanilai arikkai கேட்கணும். நிறைய பேர் வெறும் மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கேட்டு போனா எப்படி தெரியும்? முழுமையா vaanilai arikkai கேட்டா மட்டும்தான் உங்க மாவட்டத்தை பத்தி நம்ம பேசுறோமா இல்லையா அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். அதனால இப்போ மற்ற மாவட்டங்கள் பத்தி நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஆஹ் வட தமிழ்நாடு முழுவதும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு. என்னங்க மாவட்டத்தின் பேரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஆமா, இந்த மாவட்டம் முழுவதுமாக மிதமானதுல இருந்து கனமழை விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஒன்று மாலை நேரங்கள்ல மழை இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா இரவு நேரத்தில் பரவலாக மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. ஆகவே அநேக இடங்கள்ல நமக்கு மழைக்கான தீவிரம் தொடர்ச்சியா இருக்கும். பெரும்பாலான பகுதிகள் இதுவரைக்கும் மழை சரிவர பெய்யாத இடங்கள் கூட கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்க வாய்ப்பு. இன்னும் எங்க மாவட்டத்துல சரியா மழை பொழி வரவே இல்லை, ஜூன் மாதம் ஆரம்பித்து ஒரு சொட்டு கூட எங்களுக்கு மழையே பெய்யலைன்னு வேற சில பேர் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. புலம்பாதீங்க, கண்டிப்பா கனமழை கிடைக்கும். இன்னும் எங்கெல்லாம் உங்களுக்கு வட தமிழ்நாட்டுல மழை இன்னும் தீவிரமாகாம இருக்கோ வரும் நாட்கள்ல உங்க ஊர்ல நிச்சயமாக மழை பொழிவு கிடைக்கும். அடுத்ததா நம்ம டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாம். ஏன்னா இங்கேயும் பெருசா மழை இல்லை, மிதமான மழை தான். ரொம்ப அந்த அளவுக்கு மிக கனமழை அளவுக்குலாம் இருக்க போறது இல்லை. பெரும்பாலும் மிதமான மழையா இருக்கும். சில இடத்துல கனமழை வெளுத்து வாங்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் இது போன்ற மாவட்டங்கள் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும், மாற்று கருத்து இல்லை.
ஏதாச்சும் சில இடத்துல கனமழை கூட வரலாம். ஒன்று இரவு நேரங்கள், அப்படி இல்லைன்னா நள்ளிரவு நேரங்கள்ல. ஆனா அதி கனமழைலாம் இங்க பெய்யாது. தென் மாவட்டத்திலேயோ டெல்டா மாவட்டத்திலேயோ பெருசா நமக்கு அதி கனமழை அப்படிங்கிறதெல்லாம் இருக்க போறதில்ல. ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கும். பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை வரைக்குமே நீங்க எதிர்பார்த்தா போதுமானது. சரிங்க, இவ்வளவு தூரம் நம்ம வானிலை அறிக்கை கேட்டோம். அடுத்ததான் மிக முக்கியமான மாநிலங்கள். ஏன்னா நமக்கு வந்து இரண்டு சுழற்சிகள் உருவாகியிருக்கு. அது எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இரண்டு சுழற்சிகள் நமக்கு உருவாகியிருக்கு. இதனால கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவினுடைய இந்த மாநிலங்கள்ல அறுபது சென்டிமீட்டருங்க, சும்மா ஒன்று ரெண்டு இல்லை, அறுபது சென்டிமீட்டர் மழை பொழிவு ஜூன் பதினாலுல இருந்து பதினேழுக்குள்ள மிக மோசமான மழை இருக்குங்கிறதுனால இந்த பக்கமும் எட்டி பாத்துறாதீங்க. மகாராஷ்டிராவோ கேரளாவோ கர்நாடகா பக்கமோ தயவு செஞ்சு போயிடாதீங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க போகலாம். அதுவரை இந்த தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். ஜூன் பதினேழு பதினெட்டு வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமா தான் இருக்கும். அதே மாதிரி வடக்கு ஆந்திரா ஒரிசா பக்கமும் கனமழை வெளுத்து வாங்கும். அங்கேயும் பலத்த மழை பொழிவு, காற்றுமே கூட சில இடங்கள்ல இருக்கலாம். வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், அதை தொடர்ந்து அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள் நல்ல ஒரு மழைக்கான வாய்ப்புகள் இங்கேயும் இருக்கு. ஆகவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தென்னிந்திய பகுதிகள் முழுவதுமாகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. இனி அடுத்து வரும் நாட்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். மூன்று முதல் நான்கு நாட்கள் சற்றே உஷார் நிலையில இருந்துக்கோங்க. எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும்னு சொல்லியிருக்கிறோம், எந்த மாவட்டத்துல கனமழை கிடைக்கும், எங்கெல்லாம் அதீத கனமழை வரும், எந்த தேதியில வரும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் மிக தெளிவாக துல்லியமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். சொன்ன தேதிகளில், சொன்ன நேரங்கள்ல, சொன்ன மாவட்டங்கள்ல சரியாக மழை வரும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.